எல்லோரும் petta100வது நாள் கொண்டாட்டத்துக்கு ரெடியா? வாங்க இப்போ பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய நடிப்பில், கார்த்திக் சுப்பராஜோடைய இயக்கத்தில், அனிருத்தோடைய மியூசிக்கில், திருவோட ஒளிப்பதிவில் வெளியில் வந்த பேட்டை சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகி சும்மா பட்டையை கிளப்புச்சுன்னு சொல்லலாம் இந்த படம். அதாவது இது rajni ரசிகர்களை மீண்டும் அந்த ஒரு ஏதாவது இந்த படத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க ரஜினிகாந்த் மீண்டும் இளமைக்கு போனார்னு. அதை விட rajni ரசிகர்களே மீண்டும் அந்த இளமைக்கு கொண்டு போனாங்க. அந்த துடிப்போட rajni ரசிகர்கள் எல்லாம் தேட்டரை படையெடுத்ததை நம்ம பார்த்தோம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய petta100வது நாள் செலிப்ரேஷனுக்கு எல்லா தேட்டர்ஸும் தயாராகிட்டு இருக்கு. இப்போ ராம் முத்துராம் சினிமாஸ் திருநெல்வேலியில் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 100 அடி கட் அவுட்டு 100வது நாளைக்கு. யோசிச்சு பாருங்க இந்த மேஜிக் எப்படி, இந்த மேஜிக்லாம் சூப்பர் ஸ்டாரால் மட்டும்தான் சாத்தியமாகுங்கிறது மீண்டும் ஒரு முறை பறைசாட்டப்படுது. அதே மாதிரி ஏப்ரல் 21ஆம் தேதி ரோஹிணி சினிமாஸ் சென்னையில் ஒரு மாபெரும் ஷோஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய தேட்டர்ஸ்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. வெற்றி தேட்டர் கூட பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதேமாதிரி நிறைய தேட்டரில் வந்து 100வது நாள் செலிப்ரேஷன் இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், படம் 100 நாளைக்கு வரதுக்கு முன்னாடியே சன் டிவியில் படம் வந்து ஒளிபரப்பப்பட்டது. இந்த தமிழ் புத்தாண்டில் படம் வந்தாலும் கொண்டாட்டங்களுக்கு குறைவே இல்லை அப்படிங்கிறத எல்லளவும் சந்தேகம் இல்லாத நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதாவது இன்றைக்கி ஏப்ரல் 18, இன்றைக்கி வந்து எலெக்ஷன் டே. நாளைக்கு வந்து ஏப்ரல் 19 +2 பசங்களுக்கு ரிசல்ட் வரதா சொல்லியிருக்காங்க. இந்த நாட்கள் முடிந்தவுடன் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 21ஆம் தேதி நம்ம செலிப்ரேஷனை, அன்றைக்கி தான் 100வது நாள் கவுண்டிங்காக என்னன்னு தெரியல, ஆனால் ஏப்ரல் 21ஆம் தேதி எல்லா தேட்டர்கள்லேயும் 100வது நாள் கொண்டாட்டம் வந்து மிக சிறப்பான முறையில் கொண்டாடுறதுக்கு rajni ரசிகர்கள் வந்து தயாராகிட்டே இருக்கிறாங்க. இந்த 100வது நாள் சிறப்புகள்லையும் எப்படியெல்லாம் கொண்டாட்டங்கள் இருந்தது அப்படிங்கிறது நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவிடப்படும். உங்கள் உங்கள் ஏரியாவில் எப்படியெல்லாம் இந்த 100வது நாள் கொண்டாட்டங்கள் இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ண விரும்புனீங்கன்னா எனக்கு இந்த வீடியோவோட கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு எனக்கு புகைப்படம் அனுப்புங்க, அதையும் நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவிடலாம். அதாவது திருச்சியிலாம் படம் வந்து ஒரு மாபெரும் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. திருச்சி, கோவை, திருநெல்வேலி, இந்த மாதிரி நிறைய ஏரியாக்கள், செங்கல்பட்டு, சென்னை, இதெல்லாம் ரசிகர்கள் இருப்பீங்க. உங்கள் ஏரியாவில் எப்படி கொண்டாட்டங்கள் இருந்ததுங்கிறத நமக்கு பதிவு பண்ணுங்கள், நம்ம சேனலில் பதிவிடுவோம். அதே மாதிரி நிறைய நாடுகளில் வந்து பேட்டை கலக்கிக்கிட்டு இருந்தது. நிறைய நாடுகளில் இப்போ இந்த வீடியோவை பார்ப்பீங்க. நீங்களும் முடிஞ்சால் உங்களுடைய நாட்டில் எப்படி நிலவரங்கிறத அனுப்புங்க, நம்ம பதிவிடுவோம். நம்ம எல்லாம் இப்போ petta100வது நாள் கொண்டாட்டத்துக்கு தயாராகிட்டோம். அற்புதமாக கொண்டாடுவோம். பேட்டை பராக். நன்றி, வணக்கம்.